Forward.
மனித உரிமைகளை மேம்படுத்தவும் பாதுகாக்கவும் பொதுவான தொலைநோக்கி உறுதி செய்வதற்கும் நிலையான தன்மையை அடைவதை நோக்கமாக கொண்டு தேசிய நல்லிணக்கத்தை அடைவதற்கான செயற்றிறனை உறுதி செய்வதற்கும் சட்ட சீர்திருத்தங்களுக்கு தேவையான நடவடிக்கைகளையும் அரசாங்கம் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, திறன் மேம்பாடு, ஆக்கப்பூர்வமான உரையாடல்கள் மூலம் அரசாங்கத்தின் முயற்சிகளை ஆதரிப்பதற்கு பேரவையை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
Dialogue.
This statement is on behalf of
இந்த அறிக்கை கனடா, மலாவி, Montenegro, வடக்கு Macedonia மற்றும் ஐக்கிய ராஜ்யம் ஆகியன இணைந்து இலங்கை சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது.
Canada, Malawi, Montenegro, North Macedonia, and the United Kingdom. We welcome the government's decision to abolish the Prevention of Terrorism Act and urge the government to human rights, accountability, reconciliation, good governance,
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவது தொடர்பான அரசாங்கத்தின் முடிவை நாங்கள் வரவேற்கின்றோம். மனித உரிமைகள், பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம், நல்லாட்சி, அரசியலமைப்பு திருத்தம் ஆகியவற்றின் உறுதிமொழிகளை அர்த்தமுள்ள வகையில் மாற்றுமாறு நாம் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். மனித புதைகுழிகளின் விசாரணைகளை சர்வதேச தரத்தின் அடிப்படையில் முன்னெடுக்கப்படுவதும் ஊடகவியலாளர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மற்றும் civil சமூக அமைப்புகள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் செயற்பட வேண்டும் என்பதும் முக்கியமாகும்.
It's crucial that investigations of mass grave sites are carried out in line with international standards and that journalists, human rights defenders, and civil society organizations operate freely. We remain willing to work constructively with Sri Lanka.
The European Union recalls the increasing need for transitional justice.
நிலைமாறுகால நீதிக்கான தேவையை ஐரோப்பிய ஒன்றியம் இந்த வேளையில் நினைவுபடுத்துகின்றது. ஒரு சுயாதீன வழக்கு விசாரணை அலுவலகத்தை நிறுவுவதற்கான முயற்சிகளை நாம் வரவேற்கின்றோம். எனினும் உயிரிழந்த மற்றும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான, பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான பொறுப்புக்கூறல் மற்றும் நீதியை வழங்குவதில் முன்னேற்றம் இல்லாமை தொடர்பில் நாம் கவலை அடைகின்றோம். ஐரோப்பிய ஒன்றியம் மனித உரிமைகள் நிலைமை தொடர்பில் கண்காணித்து வருகிறது. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் தொடர்ந்தும் நடைமுறையில் உள்ளமை தொடர்பில் கவலை அடைகின்றோம். எனினும் இந்த சட்டத்தை ரத்து செய்யும் நடவடிக்கைகளை நாம் வரவேற்கின்றோம்.
Transformative reforms and strengthening the protection of human rights, welcoming its continued cooperation with the United Nations human rights system.
Thank you, Mr. Vice President. Japan takes note of the High Commissioner's report and appreciates Sri Lanka's engagement in its preparation.
தேசிய நல்லிணக்கத்தை நோக்கிய இலங்கையின் உறுதியான நிலைப்பாட்டை ஜப்பான் வரவேற்கின்றது. வடக்கு கிழக்கில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் அரசாங்கம் முன்னெடுக்கும் முயற்சிகளை நாம் வரவேற்கின்றோம். இலங்கை அரசாங்கம் மனித உரிமைகளை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச பங்குதாரர்களுடன் சிறந்த ஒத்துழைப்பை பேணி ஊக்குவிக்க ஜப்பான் துணை நிற்கின்றது.
Lanka's efforts in this respect. I thank you, Mr. Vice President.
Mr. Vice President, we have taken note of the High Commissioner's report.
இலங்கையின் நெருங்கிய நண்பரான ஆழமான உறவுகளை கொண்ட அண்டை நாடான இந்தியா 2009 முதல் இலங்கையில் நிவாரணங்கள், மீள்குடியேற்றம், மறுவாழ்வு உள்ளிட்ட விடயங்களில் ஆதரவளிப்பதில் உறுதியாக உள்ளது. இரு நாடுகளுக்குமான பிணைப்பு ஒரு வலுவான கூட்டாண்மையை உருவாக்கியுள்ளது. 2022 ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் பின்னர் அதன் மீட்சிக்கு இந்தியா நிதி மற்றும் தொழில்நுட்ப பங்களிப்புகளை வழங்கியது. இலங்கையின் ஒற்றுமை, பிராந்திய ஒருமைப்பாடு, சமத்துவத்துடன் கூடிய இறையாண்மை, நீதி, கண்ணியம் மற்றும் தமிழ் சமூகத்தின் அமைதிக்கான விருப்பங்களை ஆதரிப்பது இந்தியாவின் அணுகுமுறையாக எப்போதும் இருந்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை அரசியலமைப்பை முழுமையாகவும் பயனுள்ளதாகவும் செயற்படுத்தவும் மாகாண சபை தேர்தலை முற்கூட்டியே நடத்தவும் இந்தியா தொடர்ந்தும் வலியுறுத்துகின்றது.
Progress in these areas will not only benefit all communities in Sri Lanka, but also reinforce the strong foundation of friendship and trust between our two countries. I thank you.
副主席先生。
2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உள்ளிட்ட முக்கிய வழக்குகளின் பொறுப்புக்கூறலை உறுதி செய்தல், கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம், ஊழலுக்கு எதிரான செயற்திட்டம், சுயாதீன அரச சட்ட அலுவலகத்தை நிறுவுதல் உள்ளிட்ட மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்குமான முயற்சிகளை சீனா வரவேற்கின்றது. இலங்கையின் அரசியல், பொருளாதார, சமூக வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கும் சீனா தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் செயற்படும். மனித உரிமை தொடர்பான சிக்கல்களை தீர்ப்பதற்கு சீனா தொடர்ந்து ஒத்துழைப்பை வழங்கும். எனினும் மனித உரிமைகள் விடயத்தை அரசியல்மயமாக்குவதை நாம் எதிர்க்கின்றோம்.
Господин.
பேரவைத் தலைவர் அவர்களே, இலங்கையின் மனித உரிமைகள் விடயம் தொடர்பில் விவாதிக்க எம்மிடம் காரணங்கள் எதுவும் இல்லை. ஏனெனில் இலங்கையின் அதிகாரிகள் மனித உரிமைகள் பொறிமுறை தொடர்பில் பரஸ்பர ஒத்துழைப்போடு செயற்பட்டு வருகின்றனர். இதற்கு சிறந்த உதாரணமாக மனித உரிமைகள் ஆணையாளரின் அண்மை இலங்கை பயணத்தை கூறலாம். சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்துக்கு ஏற்ப தேசிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதை நாம் அவதானிக்கின்றோம். மேலும் நிர்வாக மாற்றங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தேசிய நல்லிணக்கத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய தேசிய கொள்கை செயற்றிட்டத்தை உருவாக்க இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் மேற்கொண்ட முயற்சிகளை நாம் வரவேற்கின்றோம். இலங்கையில் மனித உரிமை மீறல் தொடர்பில் விசாரிக்க முறையான ஆணைக்குழு, ஜனாதிபதி ஆணைக்குழு என்பன இருக்கின்றன. இந்த பின்னணியில் இறையாண்மை தொடர்பான அழுத்தங்கள் தொடர்பில் நாம் கவலை அடைகின்றோம். மேலும் விசாரணைகள் மற்றும் வழக்கு தாக்கல்கள் என்பன இலங்கையின் தனிப்பட்ட செயற்பாடுகளாக இருக்க வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம்.